அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். நிறைய பேருக்கு வயது கம்மியாக இருக்கும், ஆனால் தோற்றம் வந்து ரொம்ப வயதான மாதிரி தோற்றம் இருக்கும். இது சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் அதிகமாக இருக்கும், ஆனால் பார்க்குறது ரொம்ப இளமையாக இருப்பாங்க. அது அவங்களுடைய உடல் வாகு. ஸோ நீங்கள் உங்களுடைய வயதை குறைக்கணும், பார்ப்பதற்கு நீங்கள் வந்து வயதானவங்க மாதிரி தெரியக்கூடாது, இளமையாகவே பார்வைக்கு இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது இது உங்களுடைய வயதை கம்மி பண்ணி காட்டும், இளமையாக உங்களை வச்சுக்கிறதுக்கு உதவும். எனவே இந்த பதிவில் வயோதிகத்தை தள்ளி போடக்கூடிய அல்லது தோற்றத்தில் வந்துட்டு இளமையாக உங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சில மருத்துவ மூலிகைகள் இருக்குது. ஒரு சில ஒரு சில ஹேபிட்ஸ் நம்ம மாற்றிக்க முடியும். அது என்ன அப்படிங்கிற இந்த பதிவில் பார்க்குறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே விரும்புறது வயதாகக்கூடாது, பார்க்குறதுக்கு இளமையாக இருக்கணும்னு தான் நம்ம விரும்புவோம். எனவே ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழு வீடியோ பாருங்கள், பதிவுக்குள்ளே போகலாம். நாம் எல்லாருமே நம்மளை பார்க்குறவங்க நீங்கள் ரொம்ப யங்காக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்கன்னு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்ப்போம். ஆனால் அதற்கு மாறாக நிறைய நேரங்களில் நமக்கு வயது முப்பதுன்னா பார்ப்பதற்கு நாற்பது வயது மாதிரி நம்ம ஆயிடும். நாற்பது வயதுனா பார்ப்பதற்கு அன் ஐம்பது வயது மாதிரி நம்ம ஆயிடுவோம். அதுக்கு காரணம் என்னென்னா ப்ரீ மெச்சூர் ஏஜிங், சீக்கிரமாகவே மூ மூப்படைகிறது. அந்த வயதுக்கு மிஞ்சிய ஒரு வயதானதை போல தோற்றம் கொடுக்கறதுக்கு நிறைய காரணிகள் இந்த மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் இருக்குது. அதை நம்ம போக்கணும் அப்படின்னா ஒரு அருமையான மூலிகை இருக்குது. அது என்ன அப்படின்னா கீழாநெல்லி மற்றும் ஓரிதழ் தாமரை. நீங்கள் தினந்தோறும் காலை வெறும் வயிற்றில் நல்ல மலம் கழித்து நல்லா ஃப்ரீயானதுக்கப்புறம் டெய்லி காலையில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு கீழாநெல்லி பொடி, சம அளவு ஓரிதழ் தாமரை பொடி, இது ரெண்டும் எடுத்து தேன் அல்லது வெந்நீரில் குழப்பி காலை வெறும் வயிற்றில் ஒரே ஒரு டோஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு வாங்க. ஓரிதழ் தாமரை வாலிபத்தை மீட்டெடுக்கக்கூடியது. கீழாநெல்லி உங்களுக்கு ஜீரண மண்டலத்துக்கு நல்லது. அதே மாதிரி நிறைய நேரங்களில் கீழாநெல்லி பிளட் பியூரிஃபையர், அதாவது டீடாக்ஸ் பண்ணுறது, நம்ம பிளட்டில் இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸில் குறைச்சி நம்ம வந்து டீடாக்ஸ் பண்ணக்கூடியது கீழாநெல்லி. அது மட்டும் இல்லாமல் கீழாநெல்லிக்கு ஜீரண மண்டலம், கல்லீரலினுடைய ஓட்டத்தை ஆற்றல் அதிகரிக்கக்கூடியது அப்படின்னு பலவிதமான நன்மைகள் இருக்கிறதுனால இளமை மீட்டெடுக்கிற கீழாநெல்லி மற்றும் ஓரிதழ் தாமரை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் தாராளமாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. இதை ச ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இதை த்ரீ மந்த்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இது மட்டும் சாப்பிட்டா போதாது, இதை இன்னும் ஆக்சலரேட் பண்ணணும்னா இது கூட ஒரு சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மூணு மாதம் இந்த கீழாநெல்லி ஓரிதழ் தாமரை எடுத்து உங்களுடைய உங்கள் வயதை வந்து நீங்கள் குறைக்க நினச்சிங்க அப்படின்னா ஐந்து விஷயங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். அந்த மூன்று மாதங்களும் அசைவம் மற்றும் கொழுப்பு மிகுந்த பலகார வகைகள், எண்ணெயில் பொரித்து வறுத்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும். மூன்று மாதம் சைவ உணவுகளை மிகுதியாகவும் நிறைய கீரை வகைகளை சாப்பிட்டுட்டு வரணும். ரெண்டாவது, வாரத்தில் ஒரு முறையாவது ஃப்ரூட் ஃபாஸ்டிங் பண்ணணும். ஒரு முறை ஒரு மு ஒரு நாளாவது ஃப்ரூட் ஃபாஸ்டிங். காலை உணவு இல்லை, மதிய உணவு கிடையாது. இந்த காலை மதிய உணவுக்கு பதிலாக பழங்களை மட்டுமே உட்கொண்டு வந்து இரவு மட்டும் லேசான சாப்பாடு, பருப்பு சாம்பார் அந்த மாதிரி லேசான உணவுகள் மட்டும் எடுத்துகிட்டு வரணும். வாரம் ஒரு முறை மட்டும் உண்ணா நோன்பு இருக்கணும். இது இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா உங்களை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு, கொழுப்பு அளவை கம்மி பண்ணுறதுக்கு, பாடியோட ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது.
மூணாவது முக்கியமான காரணம் என்னென்னா, கண்டிப்பாக தினந்தோறும் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஏதாவது ஒரு உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளணும். நம்ம போட்டது போட்ட மாதிரியே சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், இந்த சைக்கிள் அப்படியே ரிப்பீட் ஆகிறதுனாலையும் இன்றைக்கி நிறைய பேருக்கு ப்ரீ மெச்சூர் ஏஜிங் தோற்றத்தில் தெரியுது. எனவே half an hour to forty five minutes மேண்டேட்ரியாக வாரத்தில் குறைஞ்சபட்சம் நான்கு நாட்களாவது பண்ணணும். ரெண்டு நாள் மூணு நாள் வேலையாக உங்களால் போக முடியலன்னா ஃபோர் டேஸ் என்ன வீக் கண்டிப்பாக செஞ்சுட்டு வரணும். இதோடு கூட டீ காஃபி மாதிரியான பானங்களை அவாய்ட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூன்னா இந்த டீ காஃபி தான். ரொம்ப அடிக்டடாக டெய்லி காலைல எந்திரிச்சுன்னா டீ தான், திரும்ப ஒரு களைப்படைஞ்சால் டீ, பதினோரு மணி ஆனால் டீ, நாலு மணி ஆனால் டீ, ஒரு நாளைக்கு அஞ்சு டீ ஆறு டீ குடிக்கிறவங்களாம் அது யங் ஏஜ்லேயே குடிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது எக்ஸசிவ் ஒயிட் சுகரை நாங்கள் நீங்கள் இன்ஜெக்ட் பண்ண இன்ஜெக்ட் பண்ண போட போட இதில் நல்ல தோற்றம் மற்றும் முக முடி முக அமைப்பு இது எல்லாமே மாற்றத்தை பார்க்க முடியும். ஸோ ஒரு மூணு மாதம் சர்க்கரை ரிலேட்டடாக நீங்கள் எதுவுமே எடுக்கலை, சுகர் ப்ராடக்டே நான் எதுவும் எடுக்கலை, நேச்சுரல் ஸ்வீட்ஸ் மட்டும்தான். நேச்சுரல் ஸ்வீட்ஸ்னால் என்ன அப்படின்னா நாட்டு சக்கரை கூட அவாய்ட் பண்ணிடணும். நேச்சுரல் ஸ்வீட்ஸ்னால் என்ன அப்படின்னா தேன் நேச்சுரல், அப்புறம் பழங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய இனிப்பு, கரும்புலேருந்து அப்படியே கரும்பு சாராக நீங்கள் குடிக்கிறீங்கன்னு நேச்சுரல். இதை தவிர ரீ ரீஃபைண்டாக பண்ணக்கூடியது எல்லாமே எல்லா வகையான இனிப்புத்தன்மையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களுடைய ஏஜிங் வந்து பெரிய அளவில் மாற்றத்தை உண்டு பண்ணும். Three months without sugar just try and see நீங்கள் எவ்வளோ மாற்றம் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி உங்களால் பார்க்க முடியும். இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு குறைந்தபட்சம் ஒரு ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் கண்டிப்பாக தூக்கமும் இருக்கணும், ரெகுலராக ப்ராப்பர் ரெஸ்ட் இருக்கணும். இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா within three months you can you can see a, a big difference in your appearance. So to conclude this, நீங்கள் கீழநெல்லி ஓரிதழ் தாமரை மற்றும் இந்த நான்கு வகையான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணிவிட்டு குறைந்தபட்சம் த்ரீ மந்த்ஸ் இது பிடிச்சவங்க லைஃப் லாங் பண்ணலாம். இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த கீழநெல்லி ஓரிதழ் தாமரை மட்டும் வருடத்தில் மூன்று மாதம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். மீதி விஷயங்கள்லாம் கடைபிடிக்க லைஃப் டைம் கடைபிடிக்கலாம். உங்களோட ஏஜை நீங்கள் மீண்டும் திரும்ப பெறலாம். இதோடு கூட நீங்கள் பழமாக எடுக்கும் பொழுது அல்லது நீங்கள் வந்து ஒரு ஒரு இடை உணவாக நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வாங்க. இதோடு கூட செவன் பிராஷ் அப்படிங்கிற பெரிய நெல்லிக்காய் மூலமாக வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒரு மருந்து. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதையும் காலை ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்டுட்டு வரலாம். இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டதை விட ரொம்ப ஸ்பீடாகவே உங்களோட தோற்றம் மாறுறதை உங்களால் பார்க்க முடியும். உடல் எடை குறையிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.